உங்களை யாரும் ஒன்று ரெண்டுலாம் கணக்கே, நம்ம கிட்ட வந்து அன்லிமிட்டெட், எது கொடுத்தாலும் லிமிட்டடே கிடையாது. அது சாம்பார் விட்டுருங்க சாமி, அந்த சாம்பார் விட்டுருங்க. அதுவும் அதே சேம்.
இதே இருக்கட்டுமா?
ஆ கே கேசரி எடுத்துருங்க, கேசரி ஃப்ரூட் கேசரி. ஆ
முடியாது.
வாங்க வாங்க. போப்போ. தேங்காய் சட்னி எடுங்க. நமச்சிவாயம் சாமி. அந்தாண்ட வைங்க சாமி.
ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ. அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அன்னமிட்ட அடியாருக்கு, அடியார் பொற்பாதங்களுக்கு ஓம் நமச்சிவாய. வேல் முருகனுக்கு, விநாயக பெருமானுக்கு.
இட்லி மட்டும் கொடுங்க. இட்லி மட்டும்
கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிக்கோங்க சாமி. சாமி சோடா வாங்கிக்கோங்க சாமி. சோடா சோடா வாங்கிக்கோங்க.
இட்லி மட்டும் பொங்கல் வேண்டாம். இட்லி மட்டும் மூணு வேணும். நாலா வச்சிருங்க.
எத்தனை வேணுமோ வாங்கிக்கோங்க சாமி.
போதும் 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 ஐயா.
சட்னி சாம்பார் என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. எவ்வளோ வேணுன்றதை வாங்கிக்கோங்க சாமி.
ஐயா ரெண்டு இட்லி
பிளேட் வச்சிருக்கீங்களா? பொங்கல் சரிங்க சரிங்க.
எனக்கு ரெண்டு தான் ஐயா. பொங்கல் வேணாம் ஐயா. இட்லி பொங்கல் எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு.
பொங்கல் மட்டுமா? சாம்பார் என்ன சட்னி வேணுமோ வாங்கிக்கோங்க
ஐயா.
சாமி. தேங்காய் சட்னி, கார சட்னி கோபால் சாமி நீங்கள் கொடுங்க. ரெண்டு சட்னி நீங்கள் கொடுங்க சாமி. நீங்கள் சோடா ஒன்று கொடுத்துருங்க. மெதுவடை சாம்பார் நீங்கள் கொடுத்துருங்க. கொடுக்குறாரா? சரி
ஐயா சாம்பார்.
சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. வடை வாங்கிக்கோங்க, சாம்பார் வாங்கிக்கோங்க, கார சட்னி வாங்கிக்கோங்க.
கரண்ட் வேணுமா?
சாமி சட்னிக்கு ஒரு கரண்டி கொடுத்து
இந்தாங்க, இந்த கரண்டி கொடுத்துருங்க சாமி. இந்தாங்க சாமி, தனித்தனி கரண்டி போடுங்க.
கோபாலு.
தேங்காய் சட்னிக்கு தனியாக, கார சட்னிக்கு தனியாக கரண்டி போடுங்க.
சாமி. பொங்கல் போதும், இட்லி போதும்.
போதுமா பொங்கல்?
நம்ம கொஞ்சம் விட கொஞ்சம்
வேணுன்றதை வாங்கிக்கோங்க சாமி.
போஞ்சுவா போஞ்சுவா போஞ்சுவா.
வயிறார சாப்பிடுங்க. இந்தாங்க.
ஒரு ரெண்டு இட்லி வைங்க போதும்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
பொங்கல் கொஞ்சம்
சாமி இந்தாங்க இந்தாங்க, இருங்க அவருக்கு கொடுத்துட்றேன், முடியாதவர். சாமி இவருக்கு கொஞ்சம் சாம்பார் கொடுத்து சட்னி கொடுத்து இப்படியே உட்காந்துருங்க உட்காந்துருங்க, சட்னி கொண்டு வந்து தர சொல்கிறேன். இப்படியே உட்காந்து சாப்பிடுங்க, மேலே ஃபென்சிங் மேலே சாப்பிடுங்க. இந்தாங்க சோடா சாப்பிடுங்க, ஓப்பன் பண்ணுங்க. இந்தாங்க இந்தாங்க சோடா இந்தாங்க. வந்து எடுத்துக்கிறீங்களா? சரி சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
கொஞ்சமாக வைங்க. இட்லி ஒன்று.
இந்தாங்க இன்னொன்று திருப்தியாக சாப்பிடுங்க.
ரெண்டு மூணு இட்லி
மூணு இட்லியா போதுமா? இன்னொன்று வைக்கிட்டா?
போதும் போதும்.
சரி, சட்னி சாம்பார்லாம் அங்கே வாங்கிக்கோங்க.
சிவா இட்லி மட்டும் வைங்க.
இட்லி மட்டும் ஐயா. எத்தனை வேணும்? ஒரு அஞ்சு வைக்கிட்டா?
பொதிய பொதிய காலை டிஃபன் முடிச்சு பொங்கல் மட்டும்
இந்தாங்க சாப்பிடுங்க. பொங்கல் மட்டுமா? இந்தாங்க, அங்கே போயிட்டு வாடகை எல்லாமே க கவர் ஓரமாக டஸ்ட்பினில் போட்டுக்கலாம். ஐயா என்ன வேணும்? பொங்கலா? மூணு இட்லி வைக்கிட்டுங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க, ஒன்று சேர்த்து சாப்பிடுங்க. என்ன வேணும் உங்களுக்கு?
தட்டு கேட்டா சோத்து தட்டு இல்லை.
தட்டு தட்டு நாளைக்கு தரேன்.
போ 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 ரெண்டு ரெண்டு போதும். நமச்சோம் போ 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 போதும்.
சாப்பிடு சாப்பிடு.
இட்லி மட்டும் கொடு.
ஆ பொங்கல் வேணாம், நாளைக்காண்டி சாப்பிட முடியாது.
இட்லி சரி சரி சரி, உங்களுக்கு என்னவோ வாங்கிக்கோ, சாப்பிடுங்க சாமி.
ரெண்டு ரெண்டு மட்டும் நாலு.
சின்ன சின்ன இட்லி தானே, அஞ்சு.
ஐயா எனக்கு ரெண்டு இட்லி.
இந்தாங்க. என்ன ஐயா வேணும்?
நான் இட்லி
பொங்கல் பொங்கல் வேணும். அஞ்சு வைக்கட்டுங்களா? ஆறு பொங்கல் வைக்கட்டுங்களா?
ஆ போசேன் போசேன்.
இட்லி எத்தனை வைக்கிட்டா?
இட்லி வைங்க.
ஒரு அஞ்சு வைக்கிட்டா?
ஆ சரி.
இன்னொன்று வைக்கிட்டா? ஆறு வைக்கிட்டா?
ஆ
இந்தாங்க சாப்பிடு. ஏழு வச்சிருக்கேன் பாரு, சாப்பிடு. ரெண்டு போதுமா? இந்தாங்க சாமி சாப்பிடுங்க.
சிவா ரெண்டு இட்லி சிவா. உங்களுக்கு கொஞ்சமா ரெண்டு போதும் சிவா.
ரெண்டு போதுமா?
ம் ம் போதும் சிவா.
சா சாப்பிடு சாமி,
ஐயோ ஐயோ சிவா சிவா வேணாம் சிவா, தயவு செய்து வேணாம். ஆஹா.
சாப்பிடு போ, சாப்பிட்டு தூங்கு போ. தீபாவளிக்கு என்ன பண்ண போற? வயிறார சாப்பிடு சாமி. எத்தனை சாமி வைக்கும்?
ஆமாம்.
சாப்பிடு சாமி, போய் வாங்கிக்கோ.
இட்லி மட்டும் கொடுங்க. வயிறுல ஆடுங்க.
எத்தனை? ஒரு பத்து போட்டா?
போடுங்க போடுங்க, அள்ளி போடுங்க. மத்தியானத்துக்கு இதுதான் சாப்பாடு.
கணக்கெல்லாம் இல்லை, இந்தாங்க சாப்பிடுங்க.
மத்தியானத்துக்கும் இதுதான் சாப்பாடு. சரி, ரெண்டு தட்டு தாங்க.
போதுமா? எவ்வளோ சட்னி வேணுமோ என்ன வாங்கிக்கோ.
ரெண்டு இட்லி மட்டும்.
ரைட்டு.
கொஞ்சம் போதும்.
சிவானு இல்ல, போதும், அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
திருப்தியா சாப்பிடு சாமி.
அதுதான்
ரெண்டு இட்லி சாமி.
நீங்களே சிவன் சொத்து தானே, சிவன் அடியாரு தான் சிவன் சொத்து.
கம்மியா கம்மியா சாமி, கம்மியா சாமி, போதும் சாமி.
யாரும் சாப்பிடுங்க.
போதும் சாமி.
சாப்பிடுங்க.
கொஞ்சமா வைங்க.
வேணுன்றதை வாங்கிக்கோங்கம்மா.
வாரி ஓம் நம சிவாய.
நம சிவாய். உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்காங்க.
எதுங்க?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க.
நம சிவாய். ஐயா சாமியார்களுக்கு ஐயா வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா கூட்டம் லைன் நிறைய வராங்க. கொடுப்பா, கொடுங்க கொடுங்க, சாப்பிடுங்க.
சாமி ஒரு சோடா மட்டும்.
எடுத்துக்கோ சாமி. நல்லா இருக்கா?
ஆ, அருமையா இருக்கு.
குடிங்க. தூக்கு பார்சல் முடிச்சிடணும். திருநீர் இருந்தா ரெண்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சோடா வாங்கிக்கோங்க.
ஒரு பிளேட் ஒன்று கொடுங்க. ரெண்டு ரெண்டு இட்லி மட்டும் வச்சுக்கோங்க. ரெண்டு இட்லி, கொஞ்சோண்டு பொங்கல், கொஞ்சோண்டு பொங்கல். நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன். பிளேட்டில் கொஞ்சம் ரெண்டு இட்லி.
வாங்க சாமி.
ஹாப்பி ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளிப்பா. ஏப்பா நீ ஒரு
சாமி நல்லா இருக்கா? திருப்தியா சாப்பிடுங்க. சாப்பிட்டு உணவு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. சாப்பிட்ட பிறகு மனதார வாழ்த்துங்க. நல்லா இருக்கா சாமி?
நல்லா இருக்கு ஐயா.
சோடா சாப்பிடுங்க. பொங்கல் கொடுக்கறதால சோடா.
சரி சரி சரி. எப்பயுமே எந்த குறையும் இருக்காது, நல்லா தான் இருக்கும்.
வரீங்களா சாமி? நல்லா இருக்கா? திருப்பி
மாங்காட்டில் வாங்கியாச்சு.
அதுக்கு நான் கொடுக்குறாரு. எட்டு மணி ஆகலாமா? இப்படியே வாரங்கள் வரிசை நிப்பாட்டி காலை
வாங்க, டிஃபன் வாங்கிக்கோங்க. பச்சை வேட்டிண்ட
அங்கே இருக்கா ஒரு பத்து பேர், ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க.
வருவாங்க வருவாங்க.
சாமியார் எல்லாம் மாங்காடு தான் விசேஷம். இன்னைக்கு எல்லா இடத்துலையும் டோக்கன் இருக்கு.
எவ்வளோ இன்னைக்கு அங்கே ஸ்பான்சரு?
நம்ம ஒரு பையன் ரொம்ப குறைவு. இன்னைக்கு இத்தனை பேர் இருக்கிறது இங்கே பெரிய விஷயம்.
அங்கேயே நம்ம முருகர் கோயிலே ஒரு ஐம்பது பேருக்கு மேலே இருந்தாங்க. நாங்கள் கூட்டம் அதிகமாக இருக்கு.
அங்கே ஏத்து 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 தில்லை மூட போட்டு டைம் ஏத்து.
மணிக்கு அங்கே நம்ம போடுவோம். அங்கே
இல்லை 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 மூடிடுவோம். கரெக்டாக இருக்கும்.
ஊத்திர போதும் சாமி. சாமி ஊத்திரும் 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 சாமி, இறங்கிடும் சாமி. ஒன்று பண்ணுங்க, ஃப்ரூட் கேசரி தூக்கி.
இல்ல ஸ்கூல் காலேஜ் இல்ல.
சாப்பாடு கூடி
தண்ணி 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 தண்ணி.
இது கேசரி கேசரி இதை கொஞ்சம் பிடிங்க வாங்க.
சாம்பார் அரைக்கணும்.
கேசரி ஆமாம், இந்த சம்மர் சாம்பார் கொடுப்பா.
சரியா?
ஆமாம் சேவைக்கு வேறு வயசான ஆளாக தெரியலையே. இது ஃப்ரூட் கேசரி சாமி.
போதும் போதும்.
நீ அந்த ரெண்டு சட்னி கொடு சாமி, சாம்பார் கொடு. பா ஒரு வடை கொடு மரன், ஒரு வடை கொடு. ஆ இந்தாங்க சாமி. என்ன ஐயா வேணும்?
கொஞ்சம் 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 போதும் போதும், அவ்வளோ வேணாம்.
சாப்பிடுங்க. சோடா லாஸ்ட்டில் கொடுப்பா சாமி. இந்தாங்க ஸ்வீட் வாங்கிக்கோங்க. சிவாய நம.
ஏழு மணி உட்காந்து ஓம் நம. லைன் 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 சாது சாது.
இல்லை இல்லை தலைவா,
கொஞ்சம் தம்பி திருப்தியா சாப்பிடுங்க.
பொறுமையாக கொடுப்பா சாமி. வேணுன்றதை கேட்டு வாங்கிக்கோங்க சாமி. எவ்வளோ வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படியே சாப்பிடுங்க. வேணும்னா சட்னி சாம்பார் பொங்கல் என்ன வேணுமோ திரும்ப வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. பா சோடா ஒன்று ஒன்று கொடுப்பா. சிவாய நம்ம சாமி வாங்கிக்கோங்க. சோடா கொடு. சட்னி சாம்பார் என்ன வேணுமாலும் வாங்கிக்கோங்க சாமி.
வை வை பட்டு பட்டுன்னு வை. உங்களே இல்லை வை வை பட்டு பட்டுன்னு வை.
நம சிவாய.
கேசரி மூடிக்கல மூடி வாங்கலாம்ல. நமச்சிவாய. தீபாவளி வாழ்த்துக்கள்.
மதியான சாப்பாடு பார்த்துக்கலாம். சரியா?
இன்னைக்கு மேக்சிமம் அதிக சாப்பாடு வர்றது கஷ்டமாக தான் இருக்கும். பொறுமை பொறுமை பொறுமையாக பொறுமையாக மூவ் ஆகட்டும். தாத்தா சோடா வாங்கிக்கோங்க. பொங்கல் சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு சோடா சாப்பிட்டுட்டு நிம்மதியாக ரெஸ்ட் எடு.
கொஞ்சம் நம்ம சுகர் கொஞ்சம்
டேஸ்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. தசம் இன்னொன்று கட்டு பிரிக்கிட்டா சாமி? இன்னொரு கட்டு பிரிக்கிட்டா? ரெண்டு கொடுக்கட்டா சாமி? வேணுன்றதை வாங்கிக்கோங்க சாமி. ஐயா சாப்பிட்டு யாராவது சாம்பார் சட்னி இல்லை எக்ஸ்ட்ரா இட்லி வேணும்னாலும் வந்து வாங்கிக்கோங்க. வேணுன்றதை வாங்கிக்கோங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஃப்ரூட் கேசரியா? சட்னி வச்சு கொடுத்துருங்க சாமி நிறைய. கொடுங்க கொடுங்க. நீலகண்டன்.
இன்னும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா முடிஞ்சிச்சு. அள்ளி சாப்பிட்டுட்டு போயிட்டே ரெண்டு வடையும் எனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேண்ணா.
அவ்வளோதான். ம் ஆமாம் ஆமாம், உள்ளே வச்சு மூடிடுங்க. வாங்க வாங்க சாமி, வாங்க
கேரளா
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. சோடா வாங்கிக்கோங்க சாமி.
டிஃபன் டிஃபன் பொங்கல் வடை சட்னி சாம்பார்.
எடுத்துக்கோங்க, இன்னொன்று எடுத்துக்கோங்க.
ஐயா, நம்ம அடுத்த ஸ்டேஜ் போயிடலாம். ஏத்து போலாம். இதெல்லாம் தேச கடையில போட்டு வந்துருக்கு.
அதான் அதான் அதை தான் சொன்னேன், முருகர் கோயிலுக்கு.
சாமியார் இங்க டிஃபன் கிடையாது. ஏத்து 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 ஏத்து.
அதான் அதான்
சட்டசாமியில தான் பொங்கல் போடுறாங்க, கடையில் டிஃபனே கிடையாது.
அதான் முருகர் கோயிலுக்கா போயிடலாம்.
ஐயா வாங்க, நமச்சிவாயம் வாங்க.
அது இருக்குது, எடுத்தாந்து கொடுத்துருப்பா.
எத்தனை இட்லி வேணும்?
வாங்க சாமி, கொடுங்க சாமி. இருக்கு இருக்கு சாமி, உங்களுக்கு தெரியும், அதை வாங்கிக்கோங்க.
ஓம் நமச்சிவாய வாங்க. எத்தனைன்னு சொல்லி
இந்தாங்க ஐயா சோடாங்க ஐயா. அது
வாங்க. பொங்கல் பொங்கல் பொங்கல்
கொடுத்தாச்சா? ஆமா, ஒரு இருங்க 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 ஐயா.
பொங்கல்
வாங்க, நம்ம ரெண்டு பேரும் தான் எடுத்தாரணும். வாங்க. அது ஒரு ஆள் தூக்க முடியல, வெயிட் ஆகுது. அந்த பக்கம் வச்சிருங்க, சாமி கிட்ட கொடுத்துருவோம். சாமி கொஞ்சம் நகருங்க. உங்களை எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு தான் அடுத்த ஸ்டாப்பிங் அடுத்து போவோமே.
ஆ சொல்லுப்பா. ஏய் இங்கே பழனியாண்டவர் வந்து நிற்குது, வா வா வா.
ஐயா வணக்கம், ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்துட்ருக்கேன். நன்றி நன்றி, சேம் டு யூங்க ஐயா. அதாவது இட்லி, பொங்கல், ஒரு ஃப்ரூட் கேசரி, தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார், ஒரு வடை, ஒரு சோடா கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஒரு கிராண்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்துட்ருக்கேன். ஆ ஆமாம், ஸோ முடிச்சுட்டு பேசுகிறேங்க ஐயா. இந்த ஒரு ஆஃப் ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுங்க, திருப்பி உங்கள் லைனில் வரேன் ஐயா.
ஏய் பேப்பர் பேர்ல பொங்கல் கம்மியாக வை சாமி,
ஐயா பேப்பர் பிளேட்டில் கொஞ்சம் கம்மியாக வைங்க, சாப்பிட்டு வந்து வாங்கிக்கிட்டோம், கீழே இறங்குது.
பொங்கல் கம்மியாக வைங்க. ஆமா, ரெண்டு இட்லி ஒரு பொங்கல் மட்டும், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோண்டு.
ஆ அதான் அதான் ஐயா, ஒரு கரண்டி பொங்கல் கொடுங்க
ஏய் ஒரு ரெண்டு கூட பேப்பர் பிளேட் பொங்கல் வைக்காத, சாப்பிட்டு தான் வைக்கணும்.
சாமி. ஓகே ஓகே, நீங்கள் கொடுக்குறது கரெக்டு
பொங்கலே கொடுக்கல, நான் இப்பதான் ஒரு ஆள் கொடுத்துருக்கேன்.
கொடுக்குறீங்க. ஒரு கரண்டி பொங்கல் மட்டும் கொடுங்க. அதான் அவர் அந்த சைக்கிளில் வந்திருக்காரு, அவர் கொடுத்துருவாரு. நன்றி கேட்பவர்.
நம்மளுக்கு தூக்கி போக முடியாது.
கொடுத்துருங்க கொடுத்துருங்க
பொங்கல் மட்டுமா? பொங்கல் இட்லி. எத்தனை இட்லி வைக்க?
மூணு மூணு இட்லி வைங்க.
ஐயா. லைனில் வரணுங்க ஐயா. அம்மா லைனில் வாங்கம்மா.
லைன் லைன் Line line.
யாரு ஏதோ வேணும், ஒன்று விழுந்துருச்சா?
சரி சரி, விடு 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 விடு.
அது ஒன்று விழுந்துருக்கு
மூணு பொங்கல். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாங்கிக்கலாம்.
சாமி. ஒரு கரண்டி பொங்கல், ரெண்டு கரண்டி இது அவருக்கு.
சாமி ரெண்டு ரெண்டு.
இந்த சைக்கிள் இருங்க, தருவாங்க, இருங்க ஐயா. சூடாக இருக்குங்க ஐயா, கையில் பட்டுச்சுன்னா சுடுவோம். கொஞ்சம் அவ அவசரம் இல்லாமல் வாங்கிக்கோங்க.
ஐயா உங்களுக்கு எத்தனை வேணும் இட்லி?
சாம்பார் கொடுத்துருங்க.
சாமி இவ்வளோ பொங்கல் இருக்கக்கூடாது சாமி. பேப்பர்
இதோ அவருக்கு சாமி, அவர் சைக்கிள் எங்கேயாச்சும் கிளம்பிட்டாருன்னா
இந்த கேசரி.
ஓரமாக கொஞ்சம்.
சாமி இந்தாங்க. இருங்க இருங்க, இந்தாங்க இந்தாங்க.
ஓ நம
சிவாய நம. பொறுமையா பொறுமையா வாங்கிக்கோங்க, பொறுமையா. கீழே வைக்கவா? போதுங்களா போதுங்களா
ஐயா? அந்த தட்டு கெப்பாசிட்டி அவ்வளோதான் ஐயா.
அதே கம்மியாக சொல்றேன்.
சாமி? கொஞ்சம் கொஞ்சம் வைங்க, சாப்பிட்டுட்டு வந்து வாங்கிக்கிட்டோம் சாமி.
கீழே சிந்துறாங்கல்ல, ஏன் அவருக்கு பாதியில பாதி போதும்,
கேட்கறனால தான் கொடுக்குறேன் நான்.
ஐயா இங்கேயே சாப்பிட்டுட்டு நிதானமா இன்னும் எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க. வாங்கி கீழே போட்டுறாதீங்க, வேஸ்ட்டு தானே. அந்த தட்டில் அவ்வளோதான் கொள்ளும்.
கீழே போடுவாங்க.
சோடா வாங்கிக்கோங்க சாமி. சாமி சோடா வாங்கிக்கோங்க. ஏம்பா பொறுமையாக கொடுப்பா சாமி. சாப்பிட்டு வந்து உங்களுக்கு என்ன எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க சாமி. லிமிட் எல்லாம் இல்லை. எங்க ஆளக்கானா எங்க போய்க்கிறா? அந்த பக்கம் இருக்கிறியா? அந்த பக்கம்னா அங்கே இருக்கிறியா? சரி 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 சாமி. சாப்பிட்டு வந்து எவ்வளோ வேணா வாங்கிக்கோங்க சாமி. இந்தாங்க ஸ்வீட் வாங்கிக்கோங்க. சரி சரி. சட்னி சிந்தாம ஊற்றுப்பா.
ரவி
தாத்தா ஸ்வீட் வேணுமா? கேசரி வா, திட்டமா வச்சு அனுப்புங்க.
வாங்கிக்கோங்கம்மா வாங்கிக்கோங்கம்மா.
இல்ல இல்ல, நான் அதை வாங்குறேன், அவங்ககிட்ட வாங்குறேன்.
அம்மா வாங்கிக்கோங்க.
ஆ, அதெல்லாம் வேண்டாம். சட்னியா?
லைன்ல வா, லைன்ல வா. வை விடுங்க, வை விடுங்க. குடு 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 குடு, கொடுத்தானு கொடுத்தானு.
சோடா ஒரு ஒரு சோடா கொடுப்பா ஒரு ஆளுக்கு.
திட்டமா திட்டமா சட்னி திட்டமா. வேணா திரும்ப கேட்ட உடனே கொடுங்க. ஒரு ஓரமா கொடுங்க, ஒரு ஓரமா கொடுங்க. எல்லா சட்னியும் திரும்ப மிக்சிங்ல விடாதீங்க. தில்லை
சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க ஐயா, வேணுன்றதை வாங்கிக்கோங்க ஐயா.
மிக்சி உள்ள விடுறாங்க.
ஐயா இங்கிட்ட உட்காந்து ஒண்ணு ஏய் இங்கிட்ட வரலாம் கொடுக்காத, அப்படிலாம் கொடுக்கணும்.
வருகிறேன் வருகிறேன்.
அவங்க ஒண்ணு வாங்கிட்டே இருப்பாங்க.
அதுதான் நான் உங்ககிட்ட கொடுக்க, நீங்க கொடுங்க சாமின்னு. சின்ன பையன் அவனுக்கு தெரியாது, யாரு கொடுத்தாங்க யாரு கொடுக்கலன்னு தெரியாது அவனுக்கு.
கொஞ்சமா கொடுங்க, கொஞ்சமா கொடுங்க.
சிவா நம்ம சாப்பிடுங்க ஐயா. நீங்க அங்கேயே இருக்க வேண்டியது, நானே எடுத்துன்னு வந்திருப்பேன்ல.
அண்ணா.
சாமி இன்னும் கொஞ்சம் லைட்டா.
வாங்கிட்டீங்களா?
ஸ்வீட் போதும், கார சட்னி.
அவருக்கு
ஆ போதுங்க.
வேணும்.
கொஞ்சம் வேணா
நீர் விட்டுருக்காரு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வடையத்துக்குள் வடையத்துக்குள் கொஞ்சமா கொடு. என்னது இது? என்ன கொடுத்தது? முடிச்சு.
அப்போ வரேன், சரிங்களா?
சரி சாமி, சரி சார்.
எல்லாத்துக்கும் கொடுக்கணும்ல.
இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க. கொடுங்க கொடுங்க சாமி, என்ன கேட்குறாரோ
அப்படி இருக்கு, பொங்கல் இருக்கு.
ஒரு வடை கொடுங்க.
சரிங்க.
தாத்தா வாங்க.
ஆ வா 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 வா. அங்க அதே அதே இடத்துல இருக்கேன். பன்னெண்டு.
எத்தனை மதுரை?
சுவீட்டு.
இட்லி பொங்கல், இட்லி பொங்கல் வாங்க, இட்லி பொங்கல்.
அம்மா நீங்கள் நிதானமாக உங்க அரை மணி நேரம் இருப்போம். நிதானமாக சாப்பிட்டுட்டு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. அது தட்டு சின்னது, கொஞ்சம் தான் பிடிக்கும்.
இட்லி பொங்கல், இட்லி பொங்கல்.
அப்படியே உட்காந்து சாப்பிடுங்கம்மா. ஃபென்சிங்கில் உட்காந்து சாப்பிடுங்கம்மா.
ஓம் நம சிவாய அன்னதானம்.
சாப்பிடுங்க, உட்காந்து சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க.
ஓம் நம சிவாய. இட்லி பொங்கல் வடை.
சாமி சாம்பார் நூறு ஸ்வீட்டோட சேர்த்து கொஞ்சம் இல்லை இது அப்படின்னு. வா வா, இட்லி பூரி பொங்கல் வடை தோசை.
சாப்பிட்றீங்களா சார்? சாப்பிட்றீங்களா?
கீழே இருக்கட்டும்பா, நீங்க எடுத்து கொடுங்க, அன்னதானம் பண்ணுங்க.
சரி சார்.
கொஞ்சம் ஓரமா போட்டுங்க.
பாட்டி
ஆ, வாங்க வாங்க.
இந்தாங்க
பிரமாதமா இருக்கு.
இந்தாங்க இட்லி வடை,
இது என்ன சார் இது?
ஒரு சாம்பார், அது தேங்காய் சட்னி பாட்டி. இன்னொரு சா பாத்திரம் கொடுங்க. சாம்பார் இருக்கு, கா தக்காளி சட்னி, கார சட்னி இருக்கு. இது இதில் என்ன இருக்கு?